ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இன்றைய பதிவு ஆண் வாரிசு உண்டா அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பொதுவா பாருங்க, ஒருத்தருக்கு வந்து மொத குழந்தை வந்து பெண் குழந்தையா பிறந்துருச்சு அப்படின்னா அடுத்ததாவது பிறக்கிறது வந்து பெண் ஆண் வாரிசா இருக்குங்களா? எத்தனை பெண் குழந்தை இருந்தாலும் சரிங்க, ஆண் ஆண் குழந்தை இருந்த மாதிரி இருக்காது. எங்களுக்கு வந்து வயசான காலத்துல நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னா பையனுடைய வீட்டில் இருந்தால் தான் நம்மளுக்கு கௌரவம், பையன் கூட இருந்த மாதிரி வராது எத்தனை பெண் குழந்தைங்கள் இருந்தாலும் சரி அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆண் வாரிசு இருக்குமா அப்படின்னு ஒருவருடைய ஜாதகத்துல பார்த்தா தெரியுமானா கண்டிப்பா இருக்குங்க. அவங்களுடைய ஜாதகத்துல ஆண் வாரிசு இருக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் அப்படி ஆண் வாரிசுக்கு உண்டான அமைப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து அவங்க ஒரு ஜாதகருக்கு வந்து ஆண் வாரிசு இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படி அப்படிங்கறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஆண் வாரிசு உண்டு உண்டு அவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஆண் வாரிசு உண்டு அப்படின்னு நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்துல வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம்ங்க. இந்த புத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, புத்திரஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. புத்திரஸ்தானாதிபதி அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி ஆவார். இந்த அபூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறது. சரிங்களா? அந்த அதிபதி வந்து நல்ல வலுவா இருக்கணுங்க, எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருக்கணும். சரிங்களா? அதாவது லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி கேந்திரத்திலேயோ அல்லது திருகோணத்திலேயோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அந்த ஸ்தானத்தையும் அந்த ஐந்தாம் அதிபதி போய் கேந்திர திருகோண ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்களா அந்த ஸ்தானாதிபதிகளும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அந்த கிரகம் வந்து சாரம் கொடுத்த கிரகங்களும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் நல்லா வலுவா கேந்திரத்திலேயோ அல்லது திருகோணத்திலேயோ வலுவா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல அந்த ஐந்தாம் அதிபதி வந்து எந்த மாதிரி நில கேந்திரத்துல திருகோணத்துல இருந்தாலும் அது ஆண் ராசியில இருக்காங்களான்னு பாருங்க. ஒரு ஐந்தா ஒரு உதாரணத்துக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஒரு திருகோண ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அங்க உட்கார்ந்துருக்க ஸ்தானம் அதிபதி வந்து ஆண் கிரகமா பெண் கிரகமான்னு பாருங்க. இப்ப ஆண் கிரகத்துல ராசியில போய் ஐந்தாம் அதிபதி போய் உக்காந்துருந்து அது ஆண் கிரகம் பார்வை, ஆண் கிரகம் சேர்க்கை அப்படின்ற மாதிரி அமைப்புல எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ஆண் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் ஆண் கிரகங்களா வருவாங்க. இவர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ அந்த ஐந்தாம் அதிபதிக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல ஐந்தாம் அதிபதி வந்து லக்னத்திலேயோ திருகோணத்திலேயோ இந்த மாதிரி அமைப்புல இருந்து ஆண் கிரகம் சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. வக்கரம், நீச்சம், பகை பகை வீட்டில் போய் இருப்பது, அல்லது அந்த ஸ்தானாதிபதிகள் பாதிக்கப்பட்டிருப்பது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். ஆண் வாரிசு உண்டாகும் உண்டாகிறதுக்கு பாதிப்பு உண்டாகும். சரிங்களா? இந்த எந்த விதத்திலுமே பாதிக்கப்படாமல் ஐந்தாம் அதிபதி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அப்படின்னு. அதே போல் ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐந்தாம் இடத்துலையும் ஆண் கிரகங்கள் சேர்க்கையோ பார்வையோ இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கணுங்க. சரிங்களா? ஐந்தாம் அதிபதியோ ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யறது, குரு பார்வை செய்யறது, சூரியன் ஆண் கிரகம் அப்படிங்கிறது அங்கே போய் இருப்பது, பார்வை செய்வது, குரு பார்வை இருப்பது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நல்லா வலுவாக இருக்கு, கண்டிப்பாக இவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதெல்லாம் ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பு. சரிங்களா? அதே போல ஒற்றைப்படை ராசியான ஆண் ராசி, அதாவது ராசிகளில் இப்போ வந்து பாவத்தை ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தையும் சொல்லிட்டேன். அதே போல ராசிகள்ல வந்து ஒற்றைப்படை ராசி, இரட்டைப்படை ராசி அப்படின்னு நம்ம எடுப்போம். இப்போ பன்னிரெண்டு ராசியை, சரிங்களா? அதுல வந்து ஒற்றைப்படை ராசி அப்படின்னா அது ஆண் ராசியா வருங்க. சரிங்களா? இதுல வந்து ஐந்தாம் அதிபதி ஏதாவது ஒரு கேந்திரத்துல, திருகோணத்துல இல்ல மறைவு ஸ்தானத்துல இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒற்றைப்படை ராசியில போய் ஆஹ் ஐந்தாம் அதிபதி போய் இருக்கலாம். இப்போ ஒற்றைப்படை ராசி அப்படின்னா என்னென்ன அப்படின்னா மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இதெல்லாம் ஒற்றைப்படை ராசியா வருங்க. இந்த ஒற்றைப்படை ராசியில ஐந்தாம் அதிபதி போய் உக்காந்திருப்பது, அவர்களை வந்து அந்த ஸ்தானாதிபதி வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம ஒரு ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்து இருப்பது, பார்வை செய்வது, ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது கண்டிப்பா அந்த அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருக்கணும். சரிங்களா? அப்படியே பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அது வந்து ஏதாவது ஒரு விதத்துல வலுவா இருக்கணும். அதுக்கு ஒரு ஒரு சின்னதா ஒரு உதாரணம் போட்டு கூட உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பு என்ன அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்தது புத்திர காரகன். இப்போ ஸ்தானம், ஸ்தானாதிபதி ஸ்தானம் பத்தி பார்த்துட்டோம். அதுக்கு காரகர் புத்திரத்துக்கு, அதாவது குழந்தைக்கு காரகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா குரு பகவான் வரும். குரு பகவானும் அந்த ஜாதகத்துல எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திர திருகோண ஸ்தானத்துல நல்ல வலுவா பலமா இருந்தாரு அப்படின்னா அவங்களுக்கு ஸ்தானாதிபதியும் ஸ்தானமும் காரகரும் நல்ல அமைப்புல இருக்காரு, எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்காரு, குருவும் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இருக்குங்க அப்படிங்கிறதான் சொல்வது உண்டு. அது என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு சின்னதா ஒரு உதாரணமா கூட போட்டு காட்டுறேன். சரிங்களா? அதாவது உதாரணம் என்னன்னா, இப்போ சிம்ம லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு.
சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் என்ன அப்படின்னா தனுசு. இதுக்கு அதிபதி யாரு? குரு. அவரே காரகரும் ஆவார். அப்படிங்கிறதுனால இந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான லக்னத்துக்கு நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு, போய் வக்கரமாயிட்டார். இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இந்த ஸ்தானத்துக்கும் அதிபதி ஆவாரு, காரகமும் ஆவாரு. அந்த ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சி வக்கரமாயிட்டாரு. இவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. அப்படியே கிடைச்சாலும் பெண் குழந்தைங்க தான் கிடைக்கும், ஆண் வாரிசு கிடைக்காது அப்படிங்கிறதாங்க ஜோதிட விதி. ஆனா இதுக்கு விதி விலக்கு என்ன அப்படின்னா, இங்க வந்து லக்னாதிபதி வந்து திக்பலம் பெற்று திக்பலம் பெற்று இந்த லக்னாதிபதியே அந்த புத்திர காரகரனான குரு பகவான் புத்திர ஸ்தானாதிபதியான இந்த லக்னத்துக்கு குருவே ஆவார் அப்படிங்கிறத இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்காரு அப்படின்னா இந்த லக்னாதிபதி நல்ல வலுவா உக்காந்து அந்த குருவை பார்த்தாலும் அடுத்தது இந்த ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த குரு போய் உட்காந்துருக்காங்கல்ல, அந்த ஸ்தானாதிபதி வலுவா இருக்காங்களான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்புல இருந்தா இவங்களுக்கும் ஆண் வாரிசு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஐந்தாம் அதிபதி வந்து அந்த ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சி லக்னத்துக்கு நாலாம் இடமா இருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் இல்லைங்களா, அப்படிங்கிறதுனால மறைஞ்சி வக்கரமாயிட்டாரு. அப்படி அதனால பாதிப்பு உண்டாயிடுச்சு, அதனால உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்காதுன்னு நம்ம எடுக்காம அது ஏதாவது ஒரு விதத்துல அந்த பாதிப்பு வந்து அவங்களுக்கு சரியாகுதா, அதாவது அந்த குருவை வந்து ஆஹ் லக்னாதிபதியோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ அல்லது அந்த ஸ்தானாதிபதியோ நின்ற ஸ்தானாதிபதியோ வலுவா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு, அதுவும் ஆண் வாரிசே உண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல வலுவா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்படி தாங்க ஒவ்வொரு நம்ம செக் பண்ணிட்டே வந்தானா ஓரளவு விளக்கம். அந்த பாதிக்கப்பட்டு இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி போய் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவருங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல வலுவா இருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? லக்னாதிபதி பார்வை வலுத்து லக்னாதிபதி பார்த்தாலும் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இல்ல லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிடுச்சு ஐந்தாம் அதிபதி, இப்போ வந்து அவங்களுக்கு எப்படி புத்திர பாக்கியம் உண்டாகும்? இப்போ குருவும் போய் ஆறு எட்டு லக்னத்துக்கு ஆறு எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் அந்த ஐந்தாம் அதிபதி மறைந்தாலும் அந்த ஸ்தானம் ஆண் கிரகமாக இருக்கா, ஐந்தாம் இடம் அதாவது ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் இடத்துல ஏதோ ஒரு ஒரு இடத்துல மறைஞ்சிட்டார். இந்த மாதிரி மறைஞ்சிருக்காரு அப்படின்னா அந்த ஸ்தானம் வந்து என் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் இடத்துல இல்ல பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கலாம். இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த பன்னிரெண்டாம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஆட்சியாகவோ உச்சமாகவோ வலுப்பெற்று இருந்தா ஐந்த பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சாலும் வலுவா மறைஞ்சிருக்காரு. உடனே அந்த இடத்துல குரு பார்வையோ அல்லது லக்னாதிபதி பார்வையோ அல்லது ஒன்பதாம் அதிபதி பார்வையோ இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி விதத்துல அந்த குரு பன்னிரெண்டாம் இடத்துல, அதாவது குருங்கிற ஐந்தாம் அதிபதி போய் இருந்தாலும் குரு பார்வையோ அந்த லக்னாதிபதி பார்வையோ ஒன்பதாம் அதிபதி பார்வையோ அந்த இருந்தாலும் அந்த ஸ்தானம் வலுவா ஆட்சியாக உச்சமாகவும் இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் கண்டிப்பா அவங்களுக்கு, அதாவது திருமணம் முடிஞ்சு ஆண் வாரிசு எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, எங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கணும் அப்படின்னு கோயில் குளமா போயிட்டு வை வைத்திய செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிடுச்சு, பாதிக்கப்பட்டுடுச்சு, அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு, பெண் குழந்தைங்க தான் இருக்கும் அப்படியே இருந்தாலும் அப்படின்னு நம்ம எடுக்காம அவங்களுக்கு இந்த மாதிரி சம்பந்தம் அந்த ஸ்தானாதிபதி வலுவாகவோ அந்த குரு பார்வையோ அல்லது லக்னாதிபதி பார்வையோ ஒன்பதாம் அதிபதி பார்வையோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ அந்த திசையோ அல்லது புத்தியோ வருது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் கண்டிப்பா புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். சரிங்களா? அதாவது கண்டிப்பா அவங்க இந்த கிரகத்தோட ஆண் கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கணும். அந்த ஸ்தானாதிபதியாவது ஆண் கிரகமாக இருக்கணும், அல்லது ஐந்தாம் அதிபதியாவது ஆண் கிரகமாக இருக்கணும், அல்லது ஐந்தாம் அதிபதியோட ஆண் கிரகங்கள் சம்பந்தமாவது இருக்கணும். சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்வையோ சேர்க்கையோ அல்லது நட்சத்திர சாரத்திலையோ ஏதாவது ஒரு விதத்துல ஆண் கிரகங்கள் அந்த அந்த ஐந்தாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டுட்டானா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த திசா புக்தி காலங்கள்ல அவங்களுக்கு எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு அந்த திசா புக்தி வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். இது கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் தள்ளி போகுமே தவிர அந்த திசா புக்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த காலகட்டங்கள் உண்டாகும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ வந்து கோச்சாரத்துல கூட இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகருக்கு வந்து பாருங்க, ஒரு சனி வந்து ஜனனகால ஜாதகத்துல ஒரு ராசியில இருக்காரு. அதே ஜனனகால ஜாதகத்துல அவங்களுக்கு ஒரு ராசியில இருக்காரு அப்படின்னா அது கோச்சாரத்துல அதே சனி பகவான் அந்த இடத்துல வந்து நின்னாருன்னா அந்த காலகட்டங்களிலும் அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஜனனகால ஜாதகத்துல ஆண் ஜாதகத்துல ஒரு ராசியில ஒரு சனி பகவான் எந்த ராசியில இருக்காரோ பாவத்துல இருக்காரோன்னு பாருங்க, அந்த பாவத்துக்கு கோச்சாரத்துல ஆஹ் சுத்தி வருவாங்க இல்லைங்களா, அந்த கோச்சாரத்துல அந்த இடத்துலயே அந்த சனி பகவான் வந்து நின்னாரு அப்படின்னா அந்த திருமண காலகட்டம் புத்திரபாகியம் எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டங்களில் சனி பகவான் கோச்சார சனி அந்த சனி மேல ஜனனகால சனி மேல வந்து உட்கார்றாரு அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஆஹ் சொல்றாங்க. அதாவது மூல நூல்கள் உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து குரு கூட எடுத்துக்கலாம். இப்ப குரு வந்து கோச்சாரத்துல குரு வந்து ஒரு ஒரு ராசியில உட்கார்ந்துருக்காரு, அவங்க ஜாதகத்துல ஏதாவது ஒரு ராசியில உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா கோச்சாரத்துல வந்து குரு வந்து அந்த குருவுக்கு திருகோண ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து குரு வந்து கிருத்திகா நட்சத்திரத்துல வந்து உக்காந்துருக்காரு. ஒரு ஒரு ஜனன கால ஜாதகத்துல கிருத்திகா நட்சத்திரத்துல குரு வந்து இருக்காரு அப்படின்னா, சூரியனுடைய நட்சத்திரத்துல குரு புத்திர காரகன் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு கோச்சாரத்துல அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டங்கள்ல அதுக்கு திருகோண ஸ்தானமான உத்திர நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு, உத்திராட நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. சரிங்களா? சூரியனுடைய நட்சத்திரம். இந்த அமைப்புல ஏதாவது ஒரு விதத்துல கோச்சாரத்துல குரு வந்து உக்காரும் காலகட்டமும் அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் வாய்ப்பு அதிகம் உண்டுங்க. சரிங்களா? இப்படி நம்ம கோச்சாரத்திலையும் செக் பண்ணிட்டே வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். சரிங்களா? மெயினா பாருங்க, இந்த அமைப்பு இருந்து கிரக அமைப்பு இருந்தாலும் மெயினா அங்க திசா புத்தி கண்டிப்பா நடக்கணுங்க. அதாவது எப்படின்னா ஐந்தாம் அதிபதி திசையோ அல்லது அது ஐந்தாம் அதிபதியோட சம்பந்தப்பட்ட திசையோ அல்லது குருவுடைய திசையோ, புத்திரக்காரகர்ல அதனால குருவுடைய திசையோ அல்லது ஒன்பதாம் அதிபதி பாக்ய அதிபதி திசையோ அவரு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விதத்துல இவங்களுடைய திசை அல்லது புக்தி அல்லது இவங்களுடைய சாரத்திலேயோ ஏதாவது ஒரு விதத்துல இந்த அதாவது ஐந்தாம் அதிபதி குரு ஒன்பதாம் அதிபதி இவர்களுடைய திசா அல்லது புக்தி காலங்கள்ல அவங்களுக்கு ஆண் வாரிசு எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டங்களில் இருக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும். சரிங்களா? இவங்களோட கண்டிப்பா ஆண் கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அந்த ஸ்தானம் ஐந்தாம் அதிபதியாவது ஆண் கிரகமாக இருக்கணும், அல்லது அந்த ஸ்தானமாவது ஐந்தாம் ஸ்தானத்திலேயாவது வந்து ஆண் கிரகங்கள் இருக்கணும், அல்லது பார்வை இருக்கணும். இருந்து அந்த திசையோ அல்லது புக்தி அது சம்பந்தப்பட்ட திசையோ புக்தியோ நடந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஆண் வாரிசு உண்டாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.